அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹுவின் உதவி நமக்கு கிடைப்பதற்கு இஸ்லாத்தில் ஏதாவது வழிமுறை சொல்லித்தரப்பட்டிருக்கிறதா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் உதவி இல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்பதை பெரும்பாலான மனிதர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதற்காக முயற்சி செய்கிறார்களோ இல்லையோ, தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹுடைய உதவி இம்மையிலும் மறுமையிலும் ஒருவருக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அதைவிட பெரிய பாக்கியம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆக வேண்டுமென்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதே இந்த கேள்வி. அன்பானவர்களே, இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம்
முஸ்லிம் எனும் நூலில் ஐயாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஓராவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கலாம். சிரமப்படுபவர்களுக்கு யார் உதவி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் உதவி செய்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. அன்பானவர்களே, நமக்கு தெரிந்து யாராவது சிரமப்படுகிறார் என்றால் அவருடைய சிரமத்தை போக்குவதற்கு நம்மால் இயன்ற அளவிற்கு நாம் செய்யக்கூடிய உதவி நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹுடைய உதவியை பெற்றுத்தரும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். எனவே நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்தால் நம்முடைய பொருளாதாரம் வீணாகிவிடும், நம்முடைய நேரம் வீணாகிவிடும், நம்முடைய உடல் பலம் வீணாகிவிடும் என்று யோசிக்காமல் உதவி செய்து அல்லாஹுடைய உதவியை பெற முயற்சிப்போம். அதுவும் இம்மையிலும் மறுமையிலும் இறை உதவி கிடைக்க நாம் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியே காரணமாக இருக்கும் என்பதை நம்முடைய மனதில் நிலைநிறுத்திக் கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.